ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தம் 89வது பாசுரம். தலைவனை பிரிந்த தலைவி ஆற்றாது அவனுடன் சேருவதில் விரைவை காட்டுகிற பாசுரம் இது. புரிஞ்சுதான்? தீவினைகட்கு அருநஞ்சினை நல்வினைக்கு இந்தமுதை பூவினை மேவிய தேவி மணாளனை புன்மை எள்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்று உலகு ஈரடியால் தாவின ஏற்றை எம்மானை எஞ்ஞான்று தலைப்பெய்வனே என்று போய் சேர்வேன் பெருமானை. பெருமான் அழகாக சொல்லியிருக்கார். தீவினைகட்கு அருநெஞ்சினை, அர்த்தமானது தீவினைகளுக்கு நஞ்சு போன்றவன். நல்வினைக்கு இந்தமுதை, நல்ல காரியங்களுக்கு இன்னமுது போன்றவன். பூவினை மேவிய தேவி மணாளனை, பூமியை மேவிய தேவி அப்படின்னு பெரிய பிராட்டியார் லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார். அவருக்கு மணாளனை புன்மை எல்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை, ஆவினை ஆனிரைகளை புன்மை எள்காது அவர்களுக்கு தீங்கு ஏறும் நிகழாமல் மேய்க்கும் அவைகளை பாதுகாக்கும் வல்லாயனை கிருஷ்ணனை அன்று உலகு ஈரடியால் தாவிய ஏற்றை திருவிக்கிரமனை சொல்கிறார். வாமனனாகச் சென்று அவனிடம் நிலம்தானமாக பெற்று திருவிக்கிரமனாக வளர்ந்து அன்று உலகு ஈரடியால் தாவின ஏற்றை எம்மான எம்பெருமானை எஞ்ஞான்று தலை பெய்வனே, என்னைக்கு நான் பார்ப்பேன் என்று போய் சேர்வேன் அப்படின்னு முடிக்கிறேன். பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தீவினைகட்கு அரு நஞ்சினை நல்வினைக்கு இன்னமுதை பூவினை மேவிய தேவி மணாளனை புன்மை எள்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்று உலகு ஈரடியால் தாவின ஏற்றை எம்மானை எஞ்ஞான்று தலை பெய்வனே. அடுத்த பாசுரம் இதே மாதிரி தான், கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது 90வது பாசுரம். தலை பெய்து யான் உன் திருவடி சூடும் தகைமையினால், நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்ற இம்மாயமும் மாயம் செவ்வே தலை பெய்து இல்லாத நிலைமையும் காண்தோறு அசுரர்குழாம் தொலை பெய்த நேமி எந்தாய் தொல்லை ஊழி சுருங்கலதே. இந்த ஊழி காலங்கிறது சுருங்க மாட்டேங்கிறதே அப்படின்னு சொல்ற. பிரிவாமையினால் இந்த மாதிரி உன்னை பிரிந்திருக்கிற நேரம் நீண்டு கொண்டே போகிறதே அப்படிங்கிற அர்த்தத்தில் தலைவி பாசுரம் இது. தலை பெய்து நான் உன் திருவடி சூறும், உன்னை அடைந்து உன்னுடைய திருவடிகளை நான் சூடுகின்ற தகைமையினால், அந்த தன்மையினால், அந்த பெருமையினால் நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும், நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயம். இது மாதிரியாக உன்னுடைய திருவடிகளை சூடும் படியான எனக்கு கிடைத்த அந்த பாக்கியத்திற்கு நான் செய்த தமம் நிலை பெய்த அதில் ஈடுபட்ட ஆக்கைக்கு நோற்ற இம்மாயமும் மாயம் செவ்வே நிலை பெய்து இல்லாத நிலைமையும். இதுலேயும் ஒரு மாயம் இருக்குது. திருவடியில் சூடியாச்சு, ஆனால் எப்பொழுது பெருமான் நம்மிடமிருந்து பிரிந்து போவான்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால் நிலை பெய்தில்லாத, அதனால் அது ஒரு நிலை பெய்தில்லாத நிலைமையும் தான். பெருமாளோட என்றைக்கு நான் உன்னை அடைந்தேன், உன் திருவடியை சூடினேன், அதில் ஒரு சௌகரியத்தில் இருக்கேன். அந்த சமயத்தில் நான் செய்த நோன்பெல்லாம் யோசித்து பார்க்கிறேன். அதே சமயத்தில் ஒரு பயம் கூட இருக்குது, எப்போ நான் பிரிஞ்சு போயிடுவேன். ஏன்னா அது உன்னோடு சேர்ந்திருப்பது என்பது எப்பொழுதும் நிகழக்கூடிய விஷயமாக இல்லை. சில சமயம் நீ பிரிந்து போகிறாய். காண்தூறு இதெல்லாம் பார்க்கும்பொழுது அசுரர் குழாம் தொலை பெய்த அசுரர் கூட்டங்களை தொலை பெய்த அவர்களை அழிக்க நேமி தொலை பெய்த அவர்கள் அழியும்படியாக எய்த வீசிய பயன்படுத்திய பிரயோகம் செய்த நேமியந்தாய் சக்கரத்தை ஆடிய சக்கரத்தை ஆயுதமாக கொண்ட பிரானே தொல்லை ஊழி சுருங்கலதே. தொல்லை செய்கின்ற இந்த பிரிவு காலம், ஊழினா டைம் தான், உரி காலம் சுருங்கவில்லையே அப்படின்னு வருத்தப்படுறோம். படிக்கலாம் நினைக்கிறேன். தலை பெய்து யான் உன் திருவடி சூறும் தகைமையினால் நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும் மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்தோறு அசுரர் குழாம் தொலை பெய்த நேமியந்தாய் தொல்லை ஊழி சுருங்கலதே. டைம் பிரிந்திருக்கிற நேரம் சுருங்கவில்லையே அப்படின்னு சொல்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.